முறையில் இங்கே ஒளி என் ஒளி அமைப்பு வீரமணி ஆடியோ ஸ்டார் உரிமையாளர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி இல்லை வணக்கம் போல.
ஆமாயா.
ஆமா, நான் சும்மாவே மற்ற நாள்ல பத்து வழி பிடிச்சி ஆடுவேன். மைக்கு நல்லா இருந்தா உள்ள போக மனசு வருமா? இருந்தாலும் கதையை ஓட்டணுமா இல்லையா? அட சக்கமட்டி சக்கமட்டி எல்லை விட்டு வெள்ளச்சாமி எல்லை விட்டு எல்லை விட்டு அட சமத்த மகே வெள்ளச்சாமி தான் நடந்தா. அட ஒட்ட நல்ல முத்தாச பெருநடையா பெருநடையா அட பெருநடையா அட ஓடி வரும்
ஆ
ஏய் அப்பு கச்சா.
ஆ
ஆ பரவாயில்லையா, நம்மளால கரெக்டாக வந்திருக்காரியா. நண்பர் யாருன்னு பேர் என்னன்னு கேளியா? நீ தான்
ஆ ஏப்பா
ஆ
கணக்கா கேட்ப.
பாப்பா நம்பரே
ஓய், நான் வார்டு நம்பரா?
ஏய் எந்த வாரத்துக்கு?
நம்பரா நான் ஓ நண்பரே வாப்பா நண்பர் நண்பர் வா வா வா.
ஏய் நீ கடையாவதுக்கே நம்பரை கேட்காத,
நாங்களாம் நம்பர்கள்.
ஆ
ஓய்,
நம்பர் கடைக்கு
நம்பர் நம்பர்
ஆமாம்.
முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு.
அது இல்லை, நம்பரை மாற்றிட்டாங்க இப்போ. ஆ, நம்பர் பூராமே இப்போ ஒம்பது.
சர சர ஆ ஒன்பது
ஆ, ஒம்பது ஒம்பது ஃபோன் நம்பரு. ஆ, அது இல்லையா?
அதுதான் இல்லை
சரி இருக்கட்டும். ஆமாம், என் நண்பன் வெள்ளச்சாமியை பார்த்தியலா?
இந்தா ஏய்
தள்ளி உட்காரு.
அந்த பக்கமா அவர் தான் வெள்ளச்சாமியா?
ஆ ஆ, வாப்பா வாப்பா.
சரி சரி இருக்கு.
ஏப்பா இங்க யாரே பிடிச்சு இல்ல இல்ல யோசனைக்கு வந்தீங்க.
ஓசனாக்கா வந்தீங்கறியா? ஆ,
அண்ணா கொஞ்சம் தேடி பாருங்க, அங்கிட்டு போயிட்டு வரேன்.
இன்ன வரைக்கும் நீங்கள் தான் பாடினீங்களா? ஆமாண்ணேவா? ஆம்பளையா? நன்றி, வணக்கம். அதனால நண்பனை பார்க்கணும். நண்பனை பார்க்கணும் அப்படின்னா இன்னொருத்தர் இருக்கியா, ரெண்டாம் நம்பரு.
ரெண்டாம் நம்பர்.
ஆ, நான் ஒன்றாம் நம்பரு, ரெண்டாம் நம்பரு.
ம்
பட்டச்சாக்கா ரெண்டாம் நம்பர் சாக்கு பட்டச்சாக்கு.
ஆ அந்த சாக்கு இல்லை, நாங்களாம் நண்பர்கள், வெள்ளச்சாமி வர தோழர்கள்.
சரி
ஆமா, அப்படி இருக்கிறதுனால நண்பனை பார்க்கணும். அடே நண்பா.
அட வெள்ளச்சாமி, அடடா அழைத்தாரு,
ஆமா என்று ஏய் போடுறா.
ஆமா
வெள்ளாச்சாமி அடடா அழைத்தார் என்று
அடா ஆச்சார் என்று.
போடியா, கொட்டாடியா மொத.
என்ன நாங்க ஆள் வந்து அடிக்கிற பாத்தியா?
பொச்சடா
ஏய் வந்தாரியா நண்பரே.
வாயில
நண்பா நம்பர் ஒன்னு.
நண்பா, நான்
ஏய் அடடே, ஏன் இழிச்ச மாதிரிக்கே இருக்கிற?
அப்புறம் நல்லா இருக்கிறியா? எது
ஏன் இழிச்ச மாதிரிக்கே இருக்கிற?
ஏய் ஏய் தாண்டி பட்டை ஒரு
எதை
அதான் பாரு நண்பா.
நண்பா?
சவிச்சியா?
எதை?
சௌக்கியமா?
ஆ ஆ ஆ சவி விற்கிறேன்.
சவ்வு நான் என்ன கேட்டேன்?
இல்லை, சவிக்கந்தாங்கிறேன்.
சவிச்சியான்னு தான் கேட்டேன்.
ஏன் இவங்க நிஜம்னா போட்டு அடிக்கிறாங்க?
ஏன் என்ன என்ன போட்ட?
எதை போட்டு அடிக்க?
மூத்திரம் வந்துடும். ஏய், அடிக்கிறதுல பெரிய ஆளியா?
அதே நண்பா ஒண்ணு இப்படி வாரும்.
நான் தான்
இனி ஏன்டா கும்பிட்ட?
இல்ல குஞ்சு வரிச்ச முட்டை.
அட ஏன்டா கூப்பிட்ட?
நம்ம நண்பனை பார்க்கணுமா இல்லையா?
ஆமா இல்ல, ஆமா இல்ல, ஆமா இல்ல,
ஆற ஆமா இல்ல, ஆமா இல்ல,
ஆமா இல்லையா? ஆமா இல்லையா?
ஆமா இல்ல.
ஆமா இல்ல.
ஆ
ஆமா இல்ல. ஏன் அழுகுற?
சூப்பர்ரா, கிளம்பிட்டாங்க இல்ல.
ஏப்பா உன்னையாச்சும் ஒரு காமெடி பண்ணல?
நான் கூத்துல கோமாளியா?
ஆ, சூத்திர கோமாளியா?
நான் கூத்துல கோமாளியான்னு கேட்டேன்.
சரி நண்பா, எனக்கு ஒரு காதல் கவிதை சொல்லேன்.
நண்பா ஆ
காதல் காதல் எத்தனையோ வகை இருக்குதுல்ல. இந்த நாடகமே வந்து
ஆ
ஒரு காதல் காவியம்.
காதல் காவியம் இந்த நாடகம்.
ஆமா ஆ
அது ஒரு ரெண்டு காதல் சொல்லேன்.
அது இப்போ வராது.
ஏன்?
அந்த அவர் குறுக்க வந்துட்டாரு, அதனால வராது.
ம் ஏனே குறுக்கு வந்த? இந்த காதலை சொல்லட்டுமே, நல்லா சொல்லுவாரு.
அண்ணே நான்
ஆ
ஆ ஆ
சொல்றேன், காதல் என்பது காக்கா பீய போல, எப்ப எவன் தலை விழுகும்னு தெரியாது.
எப்போ யார் தலையில் விழுகுனே தெரியாது.
விழுந்துச்சுன்னா நாத்த அடிச்சிடான்.
சூப்பரா,
அண்ணே வாண்ணே.
நன்றி வணக்கம்.
ஏண்டா ஏய்,
வந்தாலும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு
ஆமா
எதுக்குடா கை கொடுத்த நீ?
எதுக்குடா நாளை மொத்தம் பிச்சுட்டு
ஒப்பனா இருக்கு அது.
அப்ப அந்த வேலைக்கு அந்த அந்த ஆள் என்ன போட்டாப்ல?
இல்ல.
ஆ
ஆஹ
நண்பா, நம்மளை கூப்பிட்டுருக்கேன்.
நண்பா, ஆமா.
இத்தனை நாளும் கூப்பிடாதவன் எந்தெந்த காட்டுல கரவு காட்டுல கல்லு சரயத்தை களைஞ்ச குடிச்சிட்டு போதில் கிடந்தானோ இன்னைக்கு தெளிவா இருக்கேன், நம்மளை கூப்பிட்டுருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ
அவனை பார்க்கணும்.
அவன் டேய் அவனோட பேசவே விடாதா.
அவன் வந்தா பேசக்கூடாதா?
ஆ எங்க எங்க போனேன் நம்மள கூப்பிட்டானா?
ஏன்? ஆமா இல்ல, சரி சரி சரி.
ஆ
வா ரெண்டாம் நம்பர் நண்பா.
ஏ முடிஞ்சா அவளை அடிச்சு பாரியா.
முடிஞ்சா என் நண்பனை அடிச்சு பாரு பார்க்கலாம்.
ஆ அப்படியா?
ஆ ஆமா ஆமா, அடிச்சு பாரு.
நிஜமாவா? ஆ ஏய், சொல்ற உண்மையா?
ஓய் என்னது?
ஏ அடிச்சா
ஆமா அடிச்சு பாரு
முடிஞ்சா
யாராச்சும் யாராச்சும் நம்மளை அடியில பிடிக்க முடியுமா?
பார்க்கலாம். ஆ அடியில போய்
இல்ல இல்ல எந்த அடியில
கடையில் அடியில பிடிக்க முடியுமாங்கிற நம்மளாம் எப்பேற்பட்டால்.
ஏ அவரை அடிச்சுனா ஊடே எரியும் பாத்துக்க.
ஐயோ
அடிப்பியா நீனு? அவ்வளோதான்.
ஊடு ஏறிமா?
ஆமா முடிஞ்சா அடிச்சிருக்கியா நீனு?
ஏன் ஏப்பா நீ என்ன அப்படி பெரிய ஆளா?
என்னது?
இல்ல.
ஏய் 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 அடே அட ஏன்டா இதுக்கு தாண்டா போய்.
ஏ ஏ ஏற உங்களை அடிச்சுடா கடுப்பாயிரும் பாத்துக்க.
ஆ
தரவங்கள ஒட்ட கேட்டுக்க நில்லு, சாட்டை கீழே போடு நின்று.
ஆ ம் சரி.
ஆ அப்புறம் ஆ
ஆ இப்போ இப்போ எடுத்துக்கிட்டு நில்லு. கையா அடிக்க.
படிக்க முடியாது. அப்ப எல்லாரும் பதினாறு புருஷனா?
இல்ல ஒரு ஆள்.
சரி, அவன் வந்தா பேசக்கூடாது.
ஆ ஆஹா
அப்ப பேசுனா உன்னை நான் தொழுப்புன்னு அடிச்சு போடுவேன்.
இல்ல இல்ல நான் பேச மாட்டேன்.
ஆ சரி, அவ கூப்பிட நீ கூப்பிடு பாப்போம்.
அடே வெள்ளே,
நல்ல சத்தமா.
அடே வெள்ளே,
அண்ணே உனக்கு கேட்டுச்சா?
இம்புட்டு சத்தமா கூப்பிடாத.
அப்புறம் ஆ நீ கூப்பிடு, நீ கூப்பிடு.
ஆ மொல்ல கூப்பிடு. கூப்பிடு, நீ கூப்பிடு. எங்க வர சொல்ற?
ஆ
சத்தமா கூப்பிடா வரட்டேன்.
அடவல்லே.
அவனுக்கு என்ன வெள்ளையாவா இருக்குது?
ஆஹ அது இப்போ மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், அப்போ வராது.
ஆ
குடிக்க மாட்டேன்.
வராது.
ஆஹ
சரி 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 சரி, சத்தமாக கூப்பிடு வரட்டும்.
அடே வெள்ளே.
இங்க வாடா.
வெள்ளை பெயிண்ட் அடிக்கிறாப்லையா?
ஆ இல்லை சீசன் முடிஞ்சோறு அதுக்கு தான் கிளம்பலாம்னு வந்துட்டான்.
பெயிண்ட் அடிக்கிறாப்லையா? அது நம்ம குளத்தொழில சொல்லாத.
ஆ வெள்ளை அடிக்கிறேன்.
ஆ கூப்பிடு கூப்பிடு.
டே வெள்ளே.
என்ன ஆஸ்பத்திரிக்கு போனேன், வெள்ளை இருந்துச்சுண்ணா.
ஆ ஆமாம் ஆமாம்.
வெள்ளை ஆஸ்பத்திரி போயிட்டு வா.
நண்பா
என்னடா
முத்துராசு,
சொல்லுடா.
டேய் எப்படா பொம்பளையா மாறினேன்?
உங்க கம்பெனிக்கு வந்தது பொம்பளை
உள்ள இருக்க வரைக்கும் ஆம்பளையா இருந்தியே. டேய் நண்பா,
ஏய் ஏய்
பி
தாளக்கார மண்டை போக போது தள்ளி போச்சு நீ. நண்பா
யாருமே வரல.
டேய் என்ன கேக்குற?
டேய் பேசுனா பேசுறான்டா, குர்ரா சப்புன்னு குர்ரா.
என்ன யாரு வந்தாங்க? என்னடா கேக்குற?
இவங்க நெசம்னா தண்டை போட்டு அடிக்கிறாங்க.
சாவு அடிச்சுறான் இன்னைக்கு. நீ என்ன பப்புன்னு போட்டியா இன்னைக்கு? ஏ ஏறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆசை போட்டு நீ பாடி ஆயிரம் ரூபா பார்த்து ஒழுங்குமா ஓடிடு போய் பேக் எடுத்துக்கிட்டு.
டேய் வா நண்பா.
ஏய் என்னடா சரக்கு வாடை வருது? ஆ எங்கடா போய் குடிச்சிட்டு வந்த?
டேய்
ஆ
அந்த வாடகை எனக்கு ஆகாதுடா.
ஏ சும்மா சொல்லாத. அப்புறம் நான் கள்ளச்சாராயம் குடிச்சேன் கள்ளச்சாராயம் குடிச்சேன்னு இப்போ போய் குடிச்சிட்டு தானே வந்திருக்கிறேன்.
கதைக்கு தாண்டா குடியாரப்பே.
ஆ ஆ
சரி, உங்களை பார்த்து மூணு நாள் ஆச்சு. எங்க?
ஆ ஆற.
ஏய் ஏய், ஆச்சு மூணு நாள் ஆச்சா?
டேய் அண்ணே சேதுவண்ணே ஆச்சு மூணு மா மூணு மாசம் ஆச்சுண்ணே. மூணு மாசம் ஆச்சு.
எங்க ஆச்சா? எப்படி ஆச்சா? எப்படி ஆச்சா?
யாரை ஓடிச்ச ஆச்சு?
ஏய் நான் பார்த்து ஒரு வருஷம் ஆச்சு.
ஏய்
ஏ நான் ஆச்சு மூணு வாரம் ஆச்சு ஆச்சு.
ஏய், உங்களை பார்த்து நான் மூணு நாள் ஆச்சுன்னு சொன்னேன்.
ஆ ஆ
எத்தனை நாள் ஆச்சு?
எத்தனை நாள்ல?
மூணு நாள் ஆச்சே.
ஏய் ஏண்டா?
டேய்
ஏ வெள்ள மூணு நாளா சாச்சு வச்சு ஆச்சா?
மச போச்சு பழங்கிற
தெம்பு இருக்கு உனக்கு.
வீடியோ ஓடிட்டு இருக்கு.
உடம்பு இருக்குல்ல.
ஆ
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
டேய் இருக்கடா. அட வாய் வக்கால ஓடிய காய்
ஏ அண்ணே நத்தமானே எப்பட குளிச்சு வருது?
கொட்டாம்பட்டி.
சரிண்ணே சரிண்ணே சரி.
டேய் என்னடா உள்ள என்னமோ ஓடுது?
ஏ கீழே விழுந்து ஓடுதுடா.
ஏ கீழே உருண்டு ஓடுதுடா, என்னன்னு பாரு.
டேய் வா நண்பா.
நான் இதுக்கு தாண்டா மதுரையில போய் வள்ளி திருமணமா ஆடிக்கிட்டு இருந்தேன்.
ஆனா வேண்டா, நாங்கெல்லாம் இங்க பப்புன்னு இல்லாம அலைகிற, நீ போய் ஏழு விழிக்காம ஆடுறாப்புல. அங்க போய் அங்க போய் ஆடுறா.
ஐயோ அட கொக்கா மண்டை
என்னடா அக்கா மண்ட?
குளத்துல கிடக்குது கெண்ட.
என்னடா பண்ற?
நல்லா இருக்கிற விடிய விடிய செய்வோமா?
என்னது?
அண்ணே வானவில்ல நீங்க ரெண்டு பேரும்.
ஏய், எந்த மெடிக்கல்ல மாத்திரை வாங்கின? விடிய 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 செய்யறது.
எதுக்கு?
நம்ம இப்பதானே சொன்னேன் விடிய விடிய செய்வோமான்னு.
அது என்ன மாத்திரை?
அங்க என்னமோ சொல்றாப்புல கேளு.
என்னன்னு
அது பூரா உன் கம்பெனியா?
ஆ ஊர நம்ம வாத்தியார்
ஓ கம்பெனிடா வயகரா மாத்திரையா?
ஏ மொத்தம் நாலாயிரம் ரூபா அந்த மாத்திரை மட்டும். இருபத்தி நாலு மாத்திரை இருக்கும்.
ஆ?
நாலாயிரம் ரூபா ஆன்லைன்ல.
அது என்ன மாத்திரை?
அதான் அந்த மாத்திரை தான்.
எந்த மாத்திரை?
அதான் அந்த மாத்திரை.
போறாங்கிட்ட உனக்கு சொல்ல தெரியல.
அட
ஒன்று ஓட்டா குன்னு நிற்கும்.
அது என்ன மாத்திரை?
அந்த மாத்திரை தானே தெரியும்.
ஆமா
டேய்
உன் உடம்பு குறைஞ்சிருக்குமே தான் நினைச்சேன்.
எனக்கு தெரியாத சொல்லிவிடு. ஆ சரி, அது ஒரு காலம்ண்ணே,
ஆ?
நண்பா,
அது ஒரு காலம். ஆமா
டேய்
அப்புறம் சொல்றியா காடுகார ஊரம்
சரி.
முத்து, என்னடா சிரிக்கிற? அழுகுறானா இவன் சிரிக்கிறானா?
சிரிச்சாலும் பொல்லாப்பு.
டேய்
ஓய் ஏன்டா ஏற்கனவே முட்டிக்கிட்டு நிற்கிது, அடிச்சிருவேன்.
என்னடா
ஓங்கி ஓங்கி சத்தம் போட்டியானாக்கா மூ மூத்திரத்தை அடிச்சிருவேன்.
கடுப்புண்டாயிரம் பார்த்துக்க.
ஆ
எதை அடிக்கிற? சரி பேசிங்க வா.
ஆ சனகன மன.
உன்னை நான் பள்ளிக்கூடத்துல பேர் நடத்த கூட்டிட்டு வந்தீங்க, எதுக்குடா கூப்பிட்ட?
ஆ ஏ இது அதை கேட்குறியா?
என்ன விஷயம்?
நல்லதான் பேசுறான்.
யாரா அவன்?
சாரபாம்பு விஷம்.
அதெல்லாம் இப்போ ரேட்டு கூட. அந்த விஷமெல்லாம் இப்போ கிடைக்கிறது. ஓய் ஆ
மொட்லு.
டேய் நண்பா முத்துராசு,
ஆடா மொட்டு பாம்புடா.
ஆ
என்ன விஷயம்?
அது என்ன என்ன ஒரு விஷயம்டா?
அதான் என்ன விஷயம்டா? நானே
ஏ
ஏய் நீ அடிச்சடிலே மறந்து.
கேட்குறேன் வந்துட்டு.
அப்புறம் எதுக்கு தாண்டா நாடகத்துக்கு வந்திய?
நான் தெரியாதனமே வந்துட்டேன்டா அவங்க கூட.
ஏய் ஓய் ஆ ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம், உட்கார் பேசுவோம்.
வாடா, எதுக்கு கூப்பிட்ட?
அண்ணா நானும் வரேனே.
யாரடா உட்கார சொல்ற?
ஏய் ஏய் ஐயோ அடே அடா அடா உட்கார ஒளியனே.
யாரடா யாரடா உட்கார சொல்ற?
ஐயோ
யார் யார உட்கார சொல்ற?
சரி, இவங்க சும்மா தாண்டா அடிப்பாங்க, நான் நினைச்சேன் நிஜம்னு அடிக்கிறாங்கடா.
சும்மா அடி அவங்க கொண்டு போனா இங்கே ஒரு வருஷத்தையும் உன்னைய பாக்குறாங்க இல்ல, கொஞ்சம் பழைய சிரிக்கிறாங்க பார்த்து ஒழுங்கு ஓடிடு.
பாவம், அவருக்கு ரெண்டு வேணுமா?
இங்கே வா, இங்கே வா, சரி இங்கிட்டு வா.
நண்பா
ஓய் ஆ ஆ ஆ
இங்கே நம்பர்னே பேசிக்குவோம். அவங்கள விட்டுரு.
ஏப்பா கும்பராசு,
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ரெண்டு நம்பர் கொண்டு போடாங்க. நான் உனக்கு என்ன சித்திக்கிறேன், என்ன வாங்கிட்டேன்
டேய்
ஆ ஆ
போ நம்ம.
மாடு ஒரு முண்டாட்டியை கூட்டிட்டு போறேன் பின்னாடி.
ஆ
ஏன்டா ஏஜென்ட்டுக்கு பூரா அப்படி வழுக்குனே இருக்குது?
இல்லை, அது வந்து எதை அது போட்டாலும் அப்படியே தான்.
உங்களை சிரமப்பட்டு கொண்டு வர்றோம்ல, அதில் முடி பூரா கொட்டி போச்சு.
இது பூரா பண சொட்டையா?
உங்களை கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்தேன்.
அதெல்லாம் கிடையாது.
ஆ
இன்ன வரைக்கும் எங்கே உட்காந்து தாளம் போட்டேன்?
ஆ பின்னாடி.
எங்கே உட்காந்து தாளம் போட்டேன்? இந்த லைட்டு போக்கஸில் உட்காராதுன்னு சொன்னா இல்லையா?
ஆமாம், இந்த வெளிச்சத்துக்கு கொட்டுமோ?
அதே பூரா கொட்டி போச்சு.
உனக்கு எப்போ உனக்கு எப்போ கொட்டும்?
இனிமேல் என் அம்மன் கொட்டவே கொட்டாது. நான் தான் உள்ளே உட்காந்துருக்கேன்ல.
போவையில் இந்த டோப்பா முடியை எனக்கு கொடுத்துட்டு போ.
ஆ ஆஹா இது கொடுக்க மாட்டாங்க.
டேய் அப்புறம் பேசுங்கடா உங்க கதைய, கதைக்குள்ள வாங்கடா.
ஆ ஆ எதுக்கு இது?
எதுக்குடா என்னை கூப்பிட்டீங்க?
ஏய்
ஓய்
அண்ணே இங்கே
வரமாட்டான்.
ஏ டேய், எங்கே ஒன்னாலும் கூட்டி போவல்ல,
எது கூப்பிட்டோம்னா வச்சுக்கவே.
ஆமா டேய் மூணு நாளா உங்க கூட தானடா இருந்தேன்.
ஏன்டா இந்த மூணு நாளாக கூட்டி போகல? ஆ அண்ணே வண்டியை ஓட்டிட்டு போகிற அண்ணே, அப்படியே லெஃப்டில் உள்ள விடுனே.
அது மேடம் இங்கிட்டு இருக்கா? சரி சரி, போயிட்டு போயிட்டானே.
மூணு நாளா உங்க கூட தானே இருந்தேன்.
உனக்கு சுகப்பிரசவம் வந்தேன். ஆ ஒன்று கடிக்க போறாங்கப்பா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
பேசாம நண்பா முத்ராசு, மூணு நாளா உங்க கூட தானே இருந்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி, அட்வான்ஸ் வாங்கினீங்களாமே, காசு இங்க காசு கருவக்காட்டு தூர்ல.
ஆ ஆ ஆ என்ன ஒரு சைஸாக உள்ள விடுறிய?
ஏய் என்னத்தா சொல்ற? கருவக்காட்டு தூர்ல உட்காந்து சாராயம் குடிக்கும் போது பக்கத்துல பேசிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இந்த மாதிரி அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல வெள்ளச்சாமியோட ஒயிலாட்டத்துக்கு அவன் அவனோட நண்பன் முத்ராசு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறானாமா அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆயிரத்தி நூற்றி சூத்த பத்து.
காதில் உளுந்துச்சு. சரி, எவ்வளோ வாங்கினீங்க? யாரு சுத்துறா பத்த சொல்ற?
ஆ இல்லை இல்லை இல்லை, ஆயிரத்தி நூற்றி நூற்றி பத்து.
உன் தான் கொத்துறா.
ஆ ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபா வாங்கினில்ல, காசு எங்க?
ஆ ஆ
இங்க இருக்கா? இங்க இருக்கா?
இல்லை, இங்கெல்லாம் தெரியாது, கொஞ்சம் கீழே.
டேய் என்னடா
ஏய் டவுசர் ஜப்புக்குள்ள வச்சிருக்கட்டா.
எட்ரா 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 எட்ரா.
ஏய் இருடா, எடுத்து தாங்கடா. நொட்டு நொட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஆல்ரெடி செத்து போச்சுடா அந்த இடம். செத்து போன இடத்துல எத்தனை நேரம் அடிப்பியா நீங்க?
நீ வேற பச்சாம, உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு.
எனக்கு இல்லையே. ஆ ஆமா, என்னைக்கு
இல்லையா? நன்றி வணக்கம்.
ஏய் ஆயிரத்தி நூத்தி பத்து ரூபா வாங்கினேன்.
நொட்டு தானே இல்லையே,
ஆமா.
செலவு பண்ண போக இப்ப எவ்வளவு வச்சிருக்கிறேன்?
ஆ இல்லை, சத்தியமா இப்போ யாருமே இல்லை.
எவனும் இல்லை.
டேய் செலவு பண்ண போக இப்ப எவ்வளவு வச்சிருக்கிறேன்னு தானே கேட்கிறேன்.
ஆ ஆ இல்லை, சத்தியமா ஒரு ஆள் கூட இல்லை.
டேய் ஒரு ஆள் கூட இல்லை.
ஆமா.
முப்பது வருஷத்துல ஒரு ஆள் கூட இல்லை.
ஆஹா சத்தியமா சத்தியமா ஒரு ஆள் கூட இல்லை.
ஒரு ஆள் கூட இல்லை. ஒரு ஆள் கூட இல்லை. யாரா குடுக்க கட்டினீங்க டவுன் பஸ் மாதிரி?
இல்லை சத்தியமா யாருமே இப்போ மிஸ்டு கால் கூட கொடுக்கறது இல்லை.
அட பீத்த டேய், நீ ஊர்ல வச்சிருக்க பொம்பளைய கேட்கலடா, பீத்த பையல.
ஆ
செலவு பண்ண போக மிச்சம் எவ்வளவு காசு வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
காசா?
ஆமா.
மேம்பாட்டுக்குள்ள மொட்டை மொட்டையா காட்டா எனக்கு என்னடா தெரியும்?
அவன் மொட்டை முட்டை அப்படித்தான் கேட்பேன் அவன்.
டேய்
ஆமா, உனக்கு தெரியாதா?
அதுக்கு நான் அவனை போய் மொட்டை முட்டைன்னு சொல்லுவாங்க.
நான் சொல்லுவேனே. அவன்கிட்ட இல்லை நான் சொல்லுவேன். உனக்கு தைரியம் இருக்குதா?
நன்றி வணக்கம். ஏன்னா அடி வாங்கி சாக.
டேய்
அதனால சொல்லுவேன்.
ஆ
ஒட்ட முடியாது.
அட வக்கால ஓடி, நான் சொல்லலடா. அட அவன் சொன்னாடா. அட இருடா. வாய் உனக்கு.
ஏ அப்படி வந்தானே சொல்ல சொன்னேன்.
டேய் நீ தான் சொல்ல சொன்னியாமா?
நான் பாட்டு அம்மையார் இவன் தான் சொல்ல சொன்னேன்.
டேய் டேய், எனக்கு இந்த காசு ஓட வேணாம்.
அப்படி நான் சொல்ல மாட்டேன்.
என்ன வாயில விட வர?
டேய் குடிக்க சொன்னேன்.
ஆமா, எவ்வளோ சம்பளம் வாங்குற?
காலில் குடுப்ப கிடிக்க தாளக்காரே.
பழப்பழமா
அது அது என்னன்னு தெரியல.
ஒரு சீப்பு இருக்கு, எல்லாத்துக்கும் சரியா
இருக்கு
அது கற்பூரவள்ளி,
மிச்சம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது சைஸ் பண்ணி வாங்கியிருக்காது.
கற்பூரவள்ளி பூவை மரம் அவனுக்கு
அதை அதையும் கூட தின்னு இருக்காங்க பாரு. பழம் பழுக்காம கூட கற்பூரம் ஒழிங்கிறாங்க பாரு.
இல்லை இல்லை, எவ்வளோ சம்பளம் வாங்குறியான்னு கேட்குறேன்.
அதான் ஐயாயிரம் ரூபா வாங்குறான்.
ஆ ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபா கொடுத்துதான் மறுவேலை பார்ப்பியா நீ?
நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இப்போ அடிச்சுட்டேன்.
ஆ
ஐநூறுரூவா தான் இருக்குது.
ஐநூறுரூவா தான் இருக்கா?
ஆ
அதை வச்சு பஸ்ஸுக்கு போயிரு.
சரிங்க வா, நான் வாங்குற சம்பளத்தை நீ வச்சுக்க.
ஆ சரி சரி.
உன்கிட்ட ஒன்று நான் கேட்குறேன்.
ஆ ஆ நாக்கு புடிங்கிட்டு சாகுற மாதிரி.
ஆ உன்கிட்ட கேட்குறேன்.
ஆ
இங்கேருந்து பார்த்தா சரியா நத்தம் கிட்டமா நத்தம் பக்கமா இல்லை இந்த வானம் பக்கமா?
ஆ ஆ ஆ ஏன் எதிரா பக்கம்?
ஆ
டேய் நான் கேட்குறேன், இங்க இருந்து பார்த்தா நத்தம் பக்கமா இல்ல இந்த இருக்க வானம் பக்கமா?
ஓய் ஆ ஆ நத்தம் தான் பக்கம்.
எங்க நத்தத்தை காட்டு.
போயா அங்கிட்டு அரை மணி நேரத்தில் அரை மணி நேரத்தில் போயிடுவேன்.
ஏய் நத்தத்தை நீ காட்டு, நான் வானத்தை காட்டுறேன். இங்க வா, நத்தம் எங்கடா காட்டுறா?
என்ன மனுஷருக்கு ஏற்கனவே நத்தம் வந்து இங்கே புண்ணுல மருந்து ஓட்டு வந்துருக்குறேன்.
டேய் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
ஆ என்ன கேட்ட?
இங்க இருந்து பார்த்தா மேல இருக்க வானம் பக்கமா இல்ல நத்தம் பக்கமான்னு கேட்டேன்.
ஆ ஆ ஆ
என்ன சொன்ன? நத்தம் பக்கம்னு சொன்னீல்ல.
அரை மணி நேரத்தில் போயிடலாம்ல.
இங்க வா, நான் உன்னை கூட்டி கொண்டு போய் வானத்தை காட்டுறேன் பக்கத்துல. இங்க வா. புரியுதா? வானம் காட்டிட்டேனா? நீ நத்தத்தை காட்டு.
போடா, இருட்டா தெரியுது.
டேய் இப்ப நீ நத்தத்தை காட்டு, நத்தத்தை காட்டுறா காட்டுறா.
ஆ ஏ காலையில் காலையில் போகும்போது காமிக்கிறேன். அப்படியே பைபாஸ்லேயே போகக்கூடாது, இப்படியே நத்த வழியே வந்துரு காமிக்கிறேன்.
சரி சரி நண்பா, வாங்கின காசை யார் யார் எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணீங்க?
ஆ நான் சும்மா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் செலவு பண்ணேன்.
எங்க எங்க போனீங்க?
அந்த இதுக்குள்ள அதனோட அந்த பெட்டி கடையில் ஓட இருக்குல்ல,
எதுக்குள்ள? பெட்டி கடையா?
ஆ
எந்த பெட்டி கடை?
பிளாக்கில் விற்கிறாங்கல்ல.
பிளாக்லையா? இரநூறு.
இல்லை ஆறு நான் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா கடையை வச்சுட்டு வந்துருக்கிறேன்.
எங்க?
நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா தான் இருக்குன்னு போய் சொல்லி வாங்கி குடிச்சிட்டு வந்துட்டேன்.
டேய் அட பீத்த பையில என்னடா குடிச்ச?
ஆ ஆ இல்லை
தண்ணிதே
ஏ இல்லைப்பா, நீ வேற கலந்து குடிச்சிருக்கிறேன்.
டேய் நீ குடிச்சதை நான் கேட்கல.
ஓய் குடிச்சது மறுபடியுமா வரும்?
வாந்தி தான் வரும்.
டேய்
ஆ இவன் குடிச்சதை கேட்பறானா?
அட பீத்த பையில.
அண்ணே அண்ணே
ஆ
குளிச்சது காலையில ஆறு மணிக்கு வரும்.
ஆஹா அது உப்பரைச்சு கிடக்கும்.
சரி நண்பா, சரி வாங்கின காசுலாம் செலவு பண்ணிட்டீங்க, ஒரு பக்கத்தில் இருக்கட்டும்.
ஆ ஆமாம், நான் மட்டும்தான் செலவு பண்ணி நினைக்காத, இன்னொருத்தர் இருக்கால்ல அவன்கிட்டயும் இருக்கு.
ஆ ஆ கூப்பிடு.
டேய் அவன் யாரு தெரியுமா?
யாரு?
பொந்துக்கண்ணே.
எங்க சித்தப்பை மையன்.
ஆ
ஆ சித்தப்பை மையன் அக்கா தங்கச்சியை கல்யாணம் பண்ணியிருக்கிறான்.
பேரு? அக்கா தங்கச்சிய.
வாடாம்பி, நீ தான் சித்தப்பை மையனா?
அண்ணா நான் வரேன், நான் வரேன், நானே சித்தப்பா நான் வரேனே.
நீ போட உட்காந்து. ஏன் தம்பி உன் பேர் என்ன வருப்பா? என்னடா ராஜா வட்டோட உனக்கு தொண்டை கட்டிக்கிச்சு. ஏ என்னடா ஒரு சைஸை டவுசரை தூக்குற? இங்க வா இங்க வா, மைக்கில் மைக்கில் சொல்லு. உன் பேர் என்ன சொல்றா?
டேய் சொல்றா.
அவன் அவன் பேர் எனக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் சொல்றது ஏன் வைக்கப்படுற? அப்படி திறந்து கேட்டேன்னா குஞ்சு மணி அப்படிங்கிறியா?
டேய் தப்பில்ல. டேய் பேசாம போய் உட்கார்ற போடா.
ஓய்
அவன் வாய் திறக்க மாட்டேன். என்னடா இல்லை கலர் கலராக மின்றாங்களே அப்படின்னு நான் நினச்சிட்டு பார்த்துட்டு இருக்கேன். நண்பா, காலதாமத காரியத்தை கேடு தெரில அதுக்கேற்ற மாதிரி ஆட்டத்துக்கு போகணும்.
நண்பா, ஆமா ஆ ஆ ஆ அந்த அவனுக்கிட்ட கேளு.
ஏய் ஆமுங்க.
என்ன மட்டும் புடிச்சு புடிச்சு ஓட்ட அடிக்கிற?
ஆட்டத்துக்கு போகணும். வாங்கின காசெல்லாம் செலவு பண்ணிட்டீங்க. மிச்ச காசு அந்த ஊர்ல இருக்குதுல, அது ஆட்டம் ஆடி வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆமா, ஆமா, ஆகட்டும். வரல
ஆட்டத்துக்கு போகணும்னா முதல்ல வரிசையா நின்று பிள்ளையார் சொல்லி போடணும்.
வரிசையா நிக்கணும், பிள்ளையார் சொல்லி போடணும்.
ஆமா.
ஆ இது போய் போட.
ஏய் வா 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 வா
வரிசையா நில்றா, வரிசையா நில்றா.
ஆ ஏய் இப்படி நிற்போம்.
டேய்
இது வேணாம்,
அட என்னடா நான் தெக்கி வரைக்கும் சொல்றதுக்குள்ள முந்திரியே. டேய் டேய் ஓய் அட பீத்த பல்ல டேய்
இது போதும்.
ஏய் நில்லுங்கடா உக்காலியல.
ஆ நின்னுட்டேன்டா.
வாயே குடுக்கல.
இவன் பிடிக்கிறான் பாரு சைஸா.
ஆ அப்படியா?
ஏ உங்கள் தாளகாரர் தான் பிடிக்கிறாரு பின்னாடி.
எங்க உடிக்கிறான் பாரு.
இந்த பக்கம் வா.
டேய்
இது சரியா இருக்குமா? இது இது சரியா இருக்குமா?
டேய் ஏற்கனவே மேல கீழே பொத்துக்கிட்டு போற மாதிரி இருக்குடா. ஆஹா, இவன் கம்பெனி வேற கம்பெனி எவ்வளோ இருக்கு.
நண்பா முத்துராசு, டேய் ஆட்டத்துக்கு போகணும், பிள்ளையார் சொல்லி போடணும்.
ஆமா,
நான் போடட்டுமா?
போடு போடு போடு.
பட்டைக்காலியோட மிஞ்சிட்டு இருக்கேனா? நான் போட்டேனா? அண்ணே மைசூர் அண்ணே கோச்சுன்னே. ஹலோ ஹலோ எனக்கு உனக்கு வண்டி மர்ற சண்டை மர்றோம். அப்ப உனக்கு வண்டி மர சண்டை மர்றோம். கும்பராசு உனக்கு வாசல் இல்ல பேசும் மர்றோம். கும்பராசு நீங்க இறந்ததொரு பாண்டி என்று அன்னைக்கு நீங்க செத்துட்ட செய்தி கேட்டும் உனக்கு பாடறிய முன்ன வச்ச உனக்கு வந்து சிறு முன்னால உன் பெரிய முகம் தொட்டழுதாள். அக இன்னைக்கு பேசலையா பொந்தேறு. உன் நடுமைய தொட்டழுதாள் உனக்கு இளம்பலையா பொந்தேறு. தாளக்காரனுக்கு வாக்கி அரிசி கொண்டு உனக்கு வலது புறம் என்ன கொண்டு
டேய் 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 ஆடுற பணம் தானே காசு கேட்குறாங்க.
உனக்கு சீய காரப்பு கொண்டு உனக்கு சிங்கார மேளம் கொண்டு அங்க ஓங்கி கலந்திருந்தா
அது இல்லையா?
வீதியில என் சாமி போகிறதோ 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 அந்த வெள்ளிரதோ என் சாமி உங்கறதோ உங்கறதோ. அட பாடகிறே என் சாமி போகிறதோ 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 அந்த பொன்முறதோ என் சாமி உங்கறதோ உங்கறதோ. அட நானூறு நானூறு மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி சடன மூங்கி வெட்டி அங்க நடுமூங்கி என் சாமி விழ்வானத்து விழ்வானத்து.
கும்பராசு தப்பாட்ட கலகுறையில பாராட்டி
எங்க இந்த கூட எங்க அப்பச்சி உட்கார்ந்து இருந்தாங்க.
பாரு, பிள்ளையார் சொல்லி போடுன்னா
இது வாரு எங்க எங்க அப்பச்சி என்ன உட்காந்து அடிங்கடா கொட்டு அப்படின்னாரு வாரு.
காணா அவருக்கு
சரியா தாப்பா அவர் சொல்லியிருக்காரு.
அடி பொட்டவா?
கொட்டை அடிங்கப்பா அப்படின்னாருல, சரியா தான் சொல்லியிருக்காரு.
எப்படி இப்படி என்ன?
ஒரு இலை வீட்டுக்கு அடிக்கிற போய் யாரு
ஏய் பாரு, தலை தலையில இருந்து கால் வரைக்கும் போட்டுருமியா?
இந்த உறுதிப்படுத்திட்டியல்ல. குளிக்காம வந்துட்டாங்க போயிட்டு.
முத்துராசு இன்னைக்கு நம்ம கோயில் கும்பாசி கோயில் கும்பாசி நாற்பத்தெட்டுக்கு வந்திருக்கு. அதனால தங்க தேரோடும் சீரான மதுரையில ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
என்ன வாயிலே கொடுக்குற வாசிக்க
ஏய்
இவ்வளவு நீளமாடா
எதை மாத்தி காமிக்கிறேன், உனக்கு நல்லது இல்ல.
கோவாலு வந்துச்சுக்க.
வாயில
டேய், இந்த ஊரார்கள் போடுறான். ஊரார்கள், இந்த ஊரார்கள்
என்று சொல்லி
விட்டு வருவார்கள் பல கோடி.
இந்த ஊரார்கள் என்று உமுருகா என்று சொல்லி உலகிட்டு வருவார்கள் பல கோடி.
கரண்ட்ரா கரண்ட்ரா கரண்ட்ரா.
யாரை பிடிச்சிக்கிட்டு
மைக் செட்டுக்காரு கரண்டுடா, அது லைன் போட்டிருக்காரு.
அந்த கரண்ட சொல்லியெல்லாம் கரண்ட் கரண்ட் நான் யாரை பிடிச்சி கரண்ட்?
ஏய் மானத்தை கெடுக்காதீடா.
ஆமா ஆமா.
தந்தனத்தானே ஏலேலோ, தந்தனத்தானே ஏலேலோ.
ஏலேலோ ஏலேலோ.
ஏலேலோ தந்தனத்தானேலோ.
கீழே விழுந்துருவீரா குலகாரங்க. ஏய் இடம் பத்தலப்பா.
ஓய்
ஏய் இடம் பத்தலப்பா.
ஏய் இடம் பத்தல.
ஆ நாங்க என்ன செய்வோம்? இடம் பத்தல.
நாங்க ரெண்டு பேரும் எப்படி ஆடின, நீ என்ன பண்ண கிட்டி? சரி அன்பா, இந்த ஆட்டம் போதும்.
சரி, ஆனா இந்த ஆட்டம் எனக்கு கொடுக்கலடா.
இந்த ஆட்டம் எனக்கு பிடிக்கல.
பிடிக்கல.
இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
தை மாசம் மூணாம் தேதி. உறங்காம்பட்டிக்கு மஞ்சள் விரட்டுக்கு போகணும்.
ஆ
எந்த மாட்டுல அதிகப்படியான பொற்காசு கட்டி வருதோ அந்த மாட்டை பார்த்து பிடிக்கணும்.
ஆமா பிடிக்கணும்.
போயிருவோமா?
போலாம்.
நமக்கு ஜல்லிக்கட்டா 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 உறங்காமலே நண்பர்களே செல்வமாடா.
ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா உறங்கப்பட்டி நமக்கு ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா சுத்தியோடு நாம போவோமடா போவோமடா.
ஜல்லிக்கட்டா ஜல்லிக்கட்டா மாடு மூடி சண்டாள வீரன்னடா வீரன்னடா கிழக்காலே சண்டாள சூரனடா.
வீரடா வீரனடா ஆபாட்டிங்க
அன்பா முத்துராசு, இந்த மாட்டுல எந்த மாட்டுல அதிகப்படியான பொற்காசு கட்டி வருதோ அந்த மாட்டை பார்த்து புடிங்க.
அன்பா
உங்களால பிடிக்க முடியலன்னு என்னை கூப்பிடுங்க, நான் வர்றேன்.
அடே வெள்ளு உனக்கு இருக்கிற மாதிரி எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கிறோ.
அடே
புடிங்க.
நாங்க புடிச்சுக்கிறோம், நீ போ. ஏண்டா இவன் மட்டும் தான் மாடு பிடிப்பானா?
ஓய்
நம்ம பிடிக்க மாட்டோமா?
ஆ அப்புறம்
ஆ அத வர்ற ஒரு மாடு ஒண்ணு தும்முல தூக்கிக்கிட்டு வருதுரோ.
அம்மடோ பின்னாடி வர தொங்குறோ.
ஆமா, வர்ற வாழை ஆட்டிட்டு வருது.
ஆ
அந்த மாடு என்னடா சூப்பரா வருது. அது ஆடி வர அழகே தனி அழகு.
அம்மடோ
இல்ல கைத்தட்டு பார்க்கலாம் அப்படியே ஜோரா. இல்ல கைத்தட்டு கைத்தட்டு பார்க்கலாம் அப்படியே.
இல்ல கை தட்டுங்க கை தட்டுங்க.
எல்லாருமே ஜோரா கைத்தட்டுங்க. ஏன்னா மாடு போட்டு ஆடுறது அவ்வளோ சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. ஆமாம், ஏன்னா ஃபுல்லாக முக்காடு போட்டிருந்தாலும் அவளுக்கு கண்ணே தெரியாது. அப்படி நிதானத்தில் ஆடுறவர் எல்லாம் ஜோரா கைத்தட்டலாம்ல தலைக்கு மேலே அப்படியே வா பார்க்கலாம்.